ஓம் முருகா வேல் முருகா vetrivel muruga. என் அன்பு குழந்தையே, எனக்கு பிடித்த ஒன்றை தொட்டு உள்வந்ததன் காரணமாக உனக்கு பிடித்த ஒன்றை உன் கரங்களில் சேர்க்க நான் திட்டமிட்டு விட்டேன். உன் வாழ்க்கையில் எது எல்லாம் தேவை என்று நினைத்து என்னை வணங்கி கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயங்களிலெல்லாம் நான் மனநிறைவோடு மகிழ்ச்சியோடு உனக்கு எல்லாவற்றையும் கொடுக்க எப்பொழுதும் விருப்பம்தான் எனக்கும். என்னுடைய விருப்பம் ஈடேறக்கூடிய நேரமும் உன்னுடைய ஆசை நிறைவேறக்கூடிய நேரமும் இப்பொழுது வந்து விட்டது. எது கிடைக்காமல் வெகு நாளாக போராடி கொண்டிருக்கின்றாயோ அந்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது கிடைக்கப் போவதால் மிகவும் மகிழ்ச்சி அடையப் போகின்றாய். எந்த விஷயங்களெல்லாம் நெடுநாளாக உனக்கு கஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுத்து கொண்டிருந்ததோ, எந்த விஷயங்களெல்லாம் மனதளவில் உன்னை கஷ்டப்படுத்தி கொண்டிருந்ததோ, காயத்தை கொடுத்து கொண்டிருந்ததோ, அந்த விஷயங்களெல்லாம் இப்பொழுது உனக்கு மன நிறைவையும் சந்தோஷத்தையும் இன்பத்தையும் அள்ளி கொடுக்க வந்திருக்கின்றது. எங்கே உன்னுடைய மனம் வலிக்கின்றதோ அந்த இடத்தில் இந்த முருகனுடைய நினைவுகள் இருந்தால் அந்த வலிகள் அத்தனையும் பறந்து போய் அதே இடத்தில் இன்பமும் சந்தோஷமும் நிரம்பி வழியும். உன்னுடைய அப்பாவாக இருந்து எல்லா நேரத்திலும் நான் பொறுப்பாக உன் வாழ்க்கையை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றேன். எல்லாமாமாக இருக்கும் நான் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா இன்பங்களையும் கொண்டு வந்து சேர்க்க வலிமை பெற்றவன். அதை தெரிந்து அறிந்து புரிந்து என்னுடைய மனதிற்குள் நிறைந்து நீ இருக்கின்றாய். உன்னுடைய தேவைகளை இன்னும் நான் நிறைவேற்றி கொடுக்கவில்லையே என்று மனதில் இருக்கக்கூடிய உன்னுடைய மிகப்பெரிய கேள்விக்கு பதில் உன்னுடைய வாழ்க்கையிலேயே இப்பொழுது உனக்கு கிடைத்துவிடும். வெறும் வார்த்தைகளின் அளவில் சொல்லக்கூடிய ஆறுதல் என்பது நெடு நாட்களுக்கு நிலைத்து இருப்பது இல்லை. வாழ்க்கையில் பேரதிசயத்தை நிகழ்த்தி கொடுக்கும் பொழுது அது மாபெரும் பக்தியாக மாறி கால காலத்திற்கும் ஜென்ம ஜென்மத்திற்கும் தலைமுறை தலைமுறைகளாக அந்த பக்தியின் நிலை என்பது தொடரக்கூடிய நிலை ஏற்பட்டு விடுகின்றது. என்னுடைய பக்தர்களை தவிக்க விடாமல் கேட்கக்கூடிய அத்தனை விருப்பங்களையும் அலசி ஆராய்ந்து தேவைப்படுகின்ற விஷயங்களை கொடுப்பதையும் தேவையில்லாத விஷயங்களை நீக்குவதிலும் நான் வல்லமை பெற்றவன். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையிலும் அந்த வல்லமையை வெளிப்படுத்தி உன் மனதை சந்தோஷப்படுத்த இப்பொழுது வந்திருக்கின்றேன். நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைத்து எனக்கு பிடித்த ஒன்றை நீ தொட்டாய் பார்த்தாயா? அந்த கணமே நீ என் மனதிற்குள் நிறைந்து விட்டாய். எத்தனை தேவைகளை நீ உனக்குள் வைத்திருந்தாலும் இந்த முருகனுடைய விருப்பத்தை அறிந்து புரிந்து எனக்கான ஒன்றை நீ தொட்டதன் காரணமாக உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய இன்பத்தையும் மாபெரும் வெற்றியையும் கொடுத்து உன்னை மகிழ்விக்க தயாராகிவிட்டேன். என்னை பரிபூரணமாக மனதிற்குள் நினைத்து பக்தியை வெளிப்படுத்தக்கூடிய பக்தர்கள் கோடான கோடி பேர். ஒருவரை கூட நான் கைவிடாமல் காப்பாற்றிக் கொண்டிருக்கின்றேன். கனப்பொழுதும் அவர்களுடைய வாழ்க்கையின் மீது இருக்கும் பார்வையை எடுக்காமல் கண்ணிமைக்காமல் அவர்களை கவனித்து கொண்டிருக்கின்றேன். அதில் நீயும் ஒருவர் என்பதை சர்வ நிச்சயமாக இப்பொழுது நான் தெரிவிக்கின்றேன்.
என்னை நினைக்காத நாள் இல்லை, என்னை நினைக்காமல் எழுந்திருக்கவில்லை, என்னை நினைக்காமல் உறங்க செல்லவில்லை, என்னை நினைக்காமல் நீ எந்த ஒரு செயலிலும் ஈடுபட்டதில்லை. இப்படி உன் வாழ்க்கையில் நிறைந்திருக்கும் நான் மகிழ்ச்சியையும் கூட உன் வாழ்க்கையில் நிரம்பி வழிய செய்வேன். எத்தனை காலங்கள் கஷ்டப்பட்டு விட்டாய், இனியும் நீ கஷ்டப்பட வேண்டிய நிலை உனக்கு வராமல் கஷ்டப்பட்டதன் காரணங்களையும் தெரிந்து கொண்டு இனி கஷ்டப்படாமல் இருப்பது எப்படி என்கின்ற விஷயங்களையும் தெரிய வைத்து உன்னை நான் வழி நடத்துவேன். வாழ்க்கையில் நீ பின்பற்றக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் எனக்கு மெய் சிலிர்ப்பை கொடுக்கின்றது. எவ்வளவு சிக்கலான நிலை வந்தாலும் உன்னுடைய நேர்மையை, உன்னுடைய உண்மையை நீ கடுகளவும் குறைத்து கொள்ளவில்லை. எந்தெந்த இடங்களில் நேர்மையை இழந்து நடக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்படுகின்றதோ அந்த இடத்திலெல்லாம் இந்த முருகனை நினைத்து கொண்டு நீ நேர்மையாக பல இடங்களை கடந்து சென்றிருக்கின்றாய். இப்படிப்பட்ட நிலை உன்னுடைய வாழ்க்கையில் நீ பின்பற்றி கொண்டிருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் இன்பத்தை நான் பின்தொடர விடாமல் செய்து விடுவேனா? உன் வாழ்க்கையில் இன்பம் இனி பின்தொடரும். எல்லா நேரமும் நான் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையை மிக சிறப்பான வாழ்க்கையாக மாற்றி கொடுப்பேன். கிடைக்க வேண்டும் என்று ஒரு விஷயத்திற்காக நெடு நாட்களாக என்னிடம் கையேந்தி நிற்கின்றாய் அல்லவா, மன்றாடி கொண்டிருக்கின்றாய் அல்லவா, வேண்டுதலை வைத்து வழிபாடுகளை செய்து பரிகாரங்களை செய்து உன்னுடைய பக்தி அதிகமாக வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய பக்தியால் என் மனம் மிகவும் குளிர்ந்தும் சந்தோஷமடைந்தும் இருக்கின்றது. இந்த நிலையில் நீ கேட்ட வரத்தை கொடுத்து உன்னை நான் மகிழ்விப்பேன். புனிதமானது உன்னுடைய பக்தி, நேர்மையானது உன்னுடைய பக்தி. அந்த பக்தியின் அளவு அதிகரித்து கொண்டே செல்வதால் உன் வாழ்க்கையில் இன்பமும் பெருக்கெடுத்து கொண்டே இருக்கும். என்னுடைய சன்னதிக்கு தேடி வந்த என்னுடைய பக்தர்கள் ஒருவரும் எந்த ஒரு பிரச்சனையையும் அதிக அளவில் சந்திக்காமல் எல்லாமே சுமூகமாக செல்லக்கூடிய அளவிற்கு அவர்களுடைய வாழ்க்கை மாறக்கூடிய நிலை ஏற்பட்டுவிடும். அந்த வரிசையில் உன்னுடைய வாழ்க்கையும் இனி சுமூகத்தை நோக்கி பயணிக்க தொடங்கும். கவலைகள் ஏதும் உன் மனதிற்குள் புகாமல் இருக்க என்னுடைய மந்திரங்களை தொடர்ந்து நீ சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். பரிபூரணமாக என்னை தஞ்சமடைந்த பக்தர்களை எல்லாம் நான் என் கண்ணிமைகளில் வைத்து பாதுகாத்து கொண்டிருக்கையில் உன்னை மட்டும் எப்படி நான் விட்டு விடுவேன்? உன் கஷ்டங்களை எல்லாம் நான் போக்கி தருவேன். நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி உனக்கு கிடைக்க செய்வேன். வெகு நாட்களாக காத்திருந்தும் கிடைக்கவில்லை என்ற நிலை இருந்தது. இப்பொழுது என்னை பார்த்த இந்த நொடி முதல், எனக்கு பிடித்த ஒன்றை தொட்ட இந்த நொடி முதல் நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியெல்லாம் தானாக உன்னை தேடி வந்தே தீரும். கஷ்ட காலத்திற்கு முடிவும் இன்ப காலத்திற்கு ஆரம்பமும், சோதனை காலத்திற்கு முடிவும் சாதனை காலத்திற்கு ஆரம்பமும் இந்த நொடி முதல் தொடங்கியே விட்டது. எந்த ஒரு சந்தேகமும் இல்லாமல் நான் கொடுக்க போகும் அத்தனை இன்பங்களையும் நீ பெற்றுக்கொள்வாய்.
எந்த இடத்தில் ஆரம்பித்ததோ அந்த இடத்திலேயே பிரச்சனையும் முடிவுக்கு வரும். எங்கெங்கேயோ அந்த பிரச்சனையின் தீர்வுக்காக ஓடி ஓடி திரிந்தாய். நீ இருந்த இடத்திலேயே அந்த பிரச்சனைக்கான தீர்வை கொடுத்து உன்னை நான் ஆச்சரியப்படுத்துவேன். பத்திரமாக உன் வாழ்க்கை பாதையை நீ கடந்து செல்ல இந்த முருகனுடைய அருள் வெளிச்சமாக இருந்து உன்னை வழி நடத்தும். இருள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நீங்கிவிட்டது. எப்பொழுது என்னை மனமாற வணங்க தொடங்கினாயோ, நம்பிக்கை வைக்க தொடங்கினாயோ, அந்த நொடி முதலேயே உன் வாழ்க்கையில் இருந்த இருள் அனைத்தும் விலகியது. வெளிச்சத்தை நோக்கி உன் வாழ்க்கை பயணம் இப்பொழுது தொடங்கி இருப்பதால் மிகவும் பிரகாசமான ஒளிமயமான எதிர்காலத்தை அது காணவும் தயாராகிவிட்டது. என் அன்பு குழந்தையாகிய ஒவ்வொரு பக்தர்களையும் நான் கட்டி காப்பாற்றிக் கொண்டு இருக்கின்றேன். உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த, முன்னேற்றி கொடுக்க, கஷ்டங்களை தீர்க்க, சங்கடங்களை போக்க இந்த முருகனுடைய அருள் எப்பொழுதும் உங்களுக்கு துணையாக இருக்கும். எதிர்பார்த்த மகிழ்ச்சி, சந்தோஷம் இப்பொழுது கிடைக்கப் போகின்றது. நீண்ட நாட்களாக இதற்காக காத்திருந்து விட்டாய். அந்த காத்திருப்பு காலம் இப்பொழுது முடிந்து அதற்கான பலன் கைமேல் கிடைத்து மிகுந்த சந்தோஷத்தில் நீ உறைவாய். என்னுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் வாக்காக மாறி உன் வாழ்க்கையில் பலித்தே தீரும். சங்கடங்கள் தீர்ந்து, சந்தேகங்கள் தீர்ந்து, சந்தோஷங்கள் பெருக இந்த சண்முகன் வழி செய்து விட்டேன். எல்லா நேரமும் இனி நல்ல நேரம்தான் உனக்கு. நல்லது நடக்கும்.